ராசிக்கார அன்பர்களே பொழுதனைக்கும் உங்ககிட்ட யாராச்சும் ஒருத்தவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க உங்களுடைய வீட்டுல நீங்க தூங்கலான்னு இல்ல சாப்பிடலான்னு இல்ல வேலைக்கு போயிட்டு வந்து அசதியா உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க அப்போ கூட உங்களை சும்மா உட்கார விடாம சும்மா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாம இந்த வேலையை பாரு அந்த வேலையை பாருன்னு இதையாவது உன செய்ய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கும் கடினமா உழைச்சிட்டு வந்து அப்பதான் சரி நேரம் நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு தூங்க போயிருப்பாங்க இந்த பொருள் வாங்கிட்டு வா அந்த பொருள் வாங்கிட்டு வா இந்த இடத்துக்கு போயிட்டு வா இங்க போ கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த மேசராசிக்கார்களை ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்கப்படாம அங்க போ இங்க போனு எப்போதும் இவர்களை டார்ச்சர் செய்யக்கூடிய விதமாக பல விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அங்க முக்கியமா இதற்கெல்லாம் காரணமே இவருடைய குடும்பத்தார்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு கூட இவர்கள் மேல பெருசா அன்பும் பாசமும் கிடையாது முக்கியமா மேசராசினுடைய வாழ்க்கையில அண்ணன் இருக்கான் தம்பி இருக்கான் தங்கச்சி இருக்கா தம்பி இருக்க எல்லாரும் இருக்காங்க அம்மா அப்பான்னு எல்லாரும் இருக்காங்க ஆனா எல்லோரும் இருந்தும் ஒரு அனாதியாக வாழ்ற வாழ்க்கை இருக்குது பாத்தீங்களா அது இந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கை தாங்க இவர்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு ஆனா குடும்பத்துக்குள்ளேயே சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றதுன்னா இந்த மேசராசிக்காரர்கள் தான் இவர்கள் குடும்பத்திலேயே தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நபர்கள் தாங்க சொல்லணும் அதாவது எப்படின்னா இவர்களுடைய குடும்பத்துல எல்லோரும் இருக்காங்க சரிங்களா எல்லோருமே எல்லாருமேலயே அன்பு காமிக்கணும் ஆனால் மற்றவர்கள் மேலே எல்லோரும் மேலேயுமே எல்லாரும் அன்பு காமிச்சிருப்பாங்க ஆனால் இவர்களை மட்டும் அந்த இடத்துல எப்படி சொல்றதுனா ஒரு பொருட்டாக கூட மதிச்சுக்க மாட்டாங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி இவர்களை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம மாட்டேன் யோசிக்கவே மாட்டாங்க அதான் உண்மை ஒரு ஸ்கூல் சேர்க்கணும் அப்படின்ற போது சின்ன வயசுல இவனுக்கு மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல் மற்றவங்களுக்கு பிரைவேட் ஸ்கூல் அப்படின்ற மாதிரியும் இதில் எப்படி வேறுபாடுகள் வருது பார்த்தீங்களா அது தாங்க ஒவ்வொரு விஷயத்துலையுமே வேறுபாடுகளை வச்சு இவர்களை எல்லா இடத்துலையுமே இந்த மேசராசிக்கார பிரித்து வச்சுருவாங்க இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து நரக வேதனைகள் தாங்க பற்றிருக்காங்க ஏன்னா எல்லாருமே கூடயும் பழகும் போதும் அன்பா பாசமா இருக்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்லலாம் ஆனா இந்த ஒரு பையன் எனக்கு உசத்தை இந்த ஒரு பையன் எனக்கு ஆழ்த்தி அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதுனாலே அந்த இடத்துல அவருடைய மனசுக்குள்ள பயமும் கவலைகளும் உண்டாயிடும் இப்படி உண்டான ஒரு விஷயம் தாங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் தீர்ந்தபடியாக இல்லை முக்கியமா சொல்ல போனா மேசராசிக்கார்கள் வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க இப்போ எதுவும் இல்லாத ஒரு எப்படி சொல்றேன்னா வெறும் உடம்பு மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அந்த உடம்புல உயிர் இருக்குது அதுவும் போச்சுன்னா அவ்வளவுதான் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு எனக்குன்னு எதுவுமே இல்லை சாமி எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன் அந்த கடவுள் என்கிட்ட வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன் எனக்கு ஏன் இப்படி பண்ணாரு எனக்கு தெரியாது ஆனால் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை யாரையுமே ஏமாத்தல யாரையுமே காயப்படுத்தவும் இல்லை முக்கியமாக பொய் சொல்லி மற்றவிலையும் இருக்கக்கூடிய விஷயத்த எனக்கானதாக மாத்திக்கணும்னு நினைச்சதும் இல்லை அப்படிப்பட்ட விஷயமும் செய்யறது இல்லை என்னுடைய மனசில் தேவையில்லாத எண்ணங்கள்லாம் தோணுது சாமி நான் அப்படி செய்யணும்னு நினைக்கவும் இல்லை அப்படி செய்யணும்னு ஆசைப்படவும் இல்லை ஆனாலும் என்னென்ன எண்ணங்களோ என்னுடைய மனசுக்குள்ள தோணி எதோ என்னுடைய பண்ணது நான் தப்பே செய்ய கூட நினைக்கிறேன் ஆனாலும் என் மனத்துல தப்பான எண்ணங்கள் வருது ஏதாச்சும் ஒரு சில விஷயம் நடக்கும்போது அந்த இடத்துல இப்படி நடந்துருமோ அப்படி நடந்திருப்போம் எப்படி சொல்றேன்னா நான் வெளியே வண்டியில போறேன் திடீர்னு நமக்கு இப்ப ஆக்சினேஷன் என்ன செய்யுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில எண்ணங்கள் என்னுடைய மனசை போட்டு குழப்பது சாமி இதெல்லாம் எதுக்கு எனக்கு வருதுன்னு எனக்கே தெரியல ஏன் அப்படின்னு யோசிக்கிறேன்னு எனக்கும் புரிய மடிக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் என்னுடைய மனசுக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு கவலையினாலையும் இந்த மேசராசிக்கார்கள் எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சில யோசனைகள் முக்கியமா வர்றதுனாலே இவர்களுடைய வாழ்க்கையில தூக்கம் என்பது இல்லாமல் போச்சுங்க தூங்கலான்னு படுப்பாங்க இப்படி ஒரு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு தூங்கலான்னு படுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் படுத்தவங்க தூங்கலான்னு தூங்குறோம்னு கண்ண மூடிடுவாங்க ஆனா தூக்கம்ன்றது வராது இந்த சைடை திரும்பி படுப்பாங்க அந்த சைடு திரும்பி படுப்பாங்க எல்லா பக்கமும் திரும்பி திரும்பி படுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனா தூக்கம் வராது காரணம் என்னன்னா இவருடைய மனசுன்றது நிலையானதாக இருக்காது தூங்கும்போது யோசிக்கும் நாளைக்கு இதை தான் முதல்ல செய்யணும் இதை அடுத்து செய்யணும் இங்கே போகணும் அங்கே போகணும் இதை வாங்கணும் இதை செய்யணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இவங்களுடைய வாழ்க்கையில தூக்கத்துல அந்த தூக்கம் முன்பாக யோசிக்க ஆரம்பிச்சுவாங்க முக்கியமாக சொல்ல இவர்கள் பண்ணிக்கலாம்னு போவாங்க பாத்தீங்களா அப்போ நிஜ வாழ்க்கையில நடக்காத விஷயங்களை கூட நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அதையும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள் இப்படியே வாழ்க்கையில பாதி நாட்கள கடந்துட்டாங்கன்னாங்க சொல்லணும் நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட வாழ்க்கையாக தான் உங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க பார்க்க போகிறீர்கள் ஓகேமா எந்த பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கை என்றது அமையப்படுது இதற்கு முன்பு நடந்த வாழ்க்கைய இதற்கு முன்பு பார்த்த வாழ்க்கையை வருங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைன்றதை பத்தி பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சென்னலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கன்ற போதும் மறக்காம அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க மேஷ ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முதல் பிரச்சனையே செல்வ கஷ்டங்கள் தாங்க செல்வத்தினுடைய பிரச்சனை செல்வத்தினுடைய கஷ்டங்களால நீங்க தினமும் ஒரு நாள் விடாம அதை எப்படியாவது செல்வத்துக்கு கடன் வாங்கினதை அடைச்சிடணும் கடன் வாங்கின பிரச்சனைகளை தீர்த்திடணும் எப்படியாவது இதை குடும்பத்துக்கு தெரியாம பாத்துக்கணும் குடும்பத்துல தெரிஞ்சா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும்ன்ற பயம் கவலைகள்னு உங்களுடைய வாழ்க்கையில இருந்துக்கிட்டே இருந்துச்சு முக்கியமா இந்த கடனை வாங்கினதுனால கடன் கொடுத்ததுனால உங்களுடைய வாழ்க்கையில பட்ட அவமானங்கள் ரொம்ப அதிகங்க நிறைய பேர் சொல்லுவாங்க கடன் வாங்கினாங்க அவமானப்பட்டாங்க சரி கடன் கொடுத்து அவமானப்பட்டாங்க கடன் கொடுத்ததுக்கு கடன் வாங்கினவங்க அதாவது இவங்ககிட்ட இருந்து கடன் காசு கேட்குறாங்க பார்த்தீங்களா பேசிக்கிட்ட அது யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க அதாவது பேசிக்கிட்டோம்னா தன்னுடைய நண்பன் அப்படின்னா கொடுத்துருவாங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல எவ்வளவு பணமாக இருந்தாலும் சரிங்க தெரிஞ்சவங்க அப்படின்ற போது கொடுத்துருவாங்க ஒரு சில நேரங்களில் மற்றவிடம் இருந்து பணம் வாங்கியும் இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பாங்க அது வட்டிக்குலாம் இருக்கல கடனா இப்போதைக்கு உதவி செய்யும் விதமா கொடுத்துருவாங்க ஆனா கடைசி நிமிடம் வரைக்குமே இந்த மேசராசிரியர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் யாருக்கு பணம் கொடுத்தார்களோ அவர்கள் இவர்கள் கிட்ட பணத்தையே கொடுக்க மாட்டாங்க சரி இவங்களுடைய சம்பளம் வர்றதுக்கு அப்புறமா இவங்க ஒருத்தலாம்னு இப்படியே மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆனா வாங்கினவங்க கடைசி வரைக்கும் பணத்தை திருப்பி கொடுக்கலாங்க இப்படிப்பட்ட விஷயங்களாலேயே இவர்கள் கடன் பிரச்சனை இல்ல மிகப்பெரிய பிரச்சனையாகவே சிக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லணும் இவங்க கொடுக்கல அதாவது இவங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்க இவங்ககிட்ட ஒருத்தவங்களை கொடுக்கல ஆனா இவங்க கொடுக்காம இருக்க முடியாதுல்ல இவங்களுடைய மனசு அப்படி ஏத்துக்காது அதாவது ஒருத்தங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இல்ல அப்புறம் தர அப்புறம் தானே சொல்லிடுறது மனசுக்கு உருத்தாதுன்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இவருடைய கடன் அடைக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா அது இந்த மேசுராசிக்காரர்கள் தான் இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது கிடைக்கும் உங்களுக்கு இது நாள் வரைக்குமே இந்த கடன் பிரச்சனையால் ஏற்பட்ட அந்த மரியாதை இருக்கு பாத்தீங்களா போன மரியாதை அதையெல்லாம் திரும்ப வரக்கூடிய வகைகள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை பார்ப்பீங்க முக்கியமா நீங்க எந்த இடத்துல எல்லாம் தோத்துக்கிட்டே இருந்தீங்களோ எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைன்ற மாதிரி வந்து நடந்துகிட்டே இருந்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றி அமைக்க நினைச்சீங்களோ அந்த விஷயங்கள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க புரியதாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது உங்க வாழ்க்கையில நீங்க நடக்கவே நடக்காது மாறவே மா மாறாது என்று நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு வாழ்க்கையில ஏன் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் கடனால் கஷ்டத்தை கடனை கொடுத்து மற்றவர்கள் முன்பு மரியாதையும் பெறுவீங்க உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு வேலைக்கு போறதா வேணாமா வேலையை விட்டுட்டா குடும்பத்து கஷ்டத்துல ஆயிருமே என்ன செய்வது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க படாது பாடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க ஏன்னா கடன் பிரச்சனையால அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிப்பட்ட கடன் பிரச்சனைக்கு வேலைக்கு வரக்கூடிய காலங்களில் கடன் பிரச்சனை நீங்க முழுவதுமாக தீர்த்ததுக்கு அப்புறமா அந்த நீங்க தொடரலாமா வேணாமான்ற எண்ணங்கள் தான் உங்களுடைய மனசுக்குள்ள வர ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க மன செலவுல யாரையுமே காயப்படுத்தினதும் கிடையாது ஒரு சின்னதா ஒரு வார்த்தையால கூட மற்றவர்களை காயப்படுத்தணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்ததில்லை அப்படி பண்ணதும் கிடையாது ஆனா பல நபர்கள் உங்களை அசிங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் பண்ணும்போது உங்களை அறியாமலே நீங்க அவங்க கிட்ட கோவப்பட்டிருக்கீங்க சண்டை போட்டிருக்கீங்க இதற்கு முன்பு வரைக்கும் அப்படி அவங்க கிட்ட பேசின விதத்துல அவர்களுடைய மனசு ரொம்ப காயப்பட்டிருக்குங்க சாமி என்னாலதான் நான் தான் இப்படி தேவையில்லாம கோவப்பட்டு அப்படின்ற ஒரு மன வருத்தத்துக்குள்ள நீங்க போய் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வகைகள்ல இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அமையும் முந்தியெல்லாம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில யாராவது சின்ன தவறு செஞ்சா கூட உங்களுக்கு ரொம்ப மனசுக்குள்ள வருத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு நபரும் உங்களுடைய வாழ்க்கையில தவறுகளையோ இல்ல பிரச்சனைகளையோ கொண்டு வந்து சேர்க்க மாட்டாங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை செய்யும் போது என்ப்பா இப்படி பண்ண அப்படின்னு எட்டையாச்சும் கேட்டா போதும் திடீர்னு எப்போ எப்படி சொல்றதுனா எப்பவுமே இல்லாத கோபம் அப்பதான் வர்ற மாதிரி மொத்த கோபத்தையுமே கிட்ட காமிச்சுட்டு இருவாங்க இவர்களுக்கு அந்த நேரத்துல மனசுக்குள்ள அத்தனை வழிகள் இருக்கும் ஆனாலும் அது எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்து போவாங்க இவர்கள் இவருடைய வாழ்க்கையில என்னதான் எதிரான வரைக்குமே பெருசா சந்தோஷங்கள் கிடைக்கல குடும்பத்தில் இவர்களுக்கான மதிப்புகள் கிடைக்கலனாலும் என்றாவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையினால வாழ்க்கையில வாழ்ந்தீங்க அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு அதாவது அது நம்பிக்கை வீணாகாத விதமாக உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குடும்பத்தார்களே உங்களை புரிஞ்சுக்கொள்ள ஆரம்பிப்பாங்க முந்தையெல்லாம் நீங்க செஞ்ச தவறுகளுக்கு நீங்க செய்ய போற விஷயங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்க மாட்டாங்க கூட இருந்து உதவி செய்யணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட விஷயம் மாறக்கூடிய வகையாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் முந்தி செஞ்ச தவறுகளையும் சரி முந்தி நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களையும் சரி நிறைவேற்றி கொடுப்பார்கள் ஆட்சி அமைத்தும் கொடுப்பார்கள் இந்த மேஷராசியுடைய வாழ்க்கையில மேஷராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தின் வச்சும் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு வருத்தம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையாகவே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ள முடியும் இனி எந்த ஒரு துன்பமாக